Hi hello welcome back to WAIN Talks. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்ன, எதை பற்றி அப்படின்னா, நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், பாண்டிச்சேரியில் இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வந்து ஒரு சிறுமியை வந்து பலாத்காரம் செய்து கொலை பண்ணியிருந்தாங்க. அதே மாதிரி தான் இப்போ ஒரு சம்பவம் ஒன்று நடைபெற்றிருக்கு. திருப்பூர் மாவட்டத்தில் ஒரு மாணவி ஒருத்தரை வந்து ஏழு பேர் சேர்ந்து கூட்டு பலாத்காரம் பண்ணியிருக்கிறாங்க. என்ன நடந்தது அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோ பார்ப்போம். திருப்பூர் மாவட்டம் காங்கேயம், காங்கேயத்துக்கு அருகில் உள்ள வெள்ளைக்குளம் அப்படிங்கிற ஒரு ஏரியா ஒன்று இருக்குது. இங்கே ஒரு கோயில் ஒன்று இருக்குது, வீரகுமார சுவாமி அப்படிங்கிற ஒரு கோயில் இருக்குது. இந்த கோயிலில் வந்து திருவிழா வந்து ரொம்பவே ஸ்பெஷலாக நடக்கும். அப்படிங்கிறதுனால வந்து என்னென்னா, பக்கத்து ஊர்க்காரங்க எல்லாருமே வந்து அந்த திருவிழாவை வந்து பார்ப்பாங்க. அந்த திருவிழாவில் வந்து தேர் இழுக்கிறது மற்றும் கலை நிகழ்ச்சிகள் எல்லாமே வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். அப்படிங்கிறதுனால வந்து எல்லா மக்களுமே வந்து பார்ப்பாங்க. இப்படி பார்க்கறதுக்காக தான் அந்த வெள்ளைக்குளத்துக்கு அருகில் உள்ள மூலனூர் அப்படிங்கிற ஒரு கிராமத்துலேருந்து பெண் விவசாயி ஒருத்தர் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா வந்துடுறாங்க. அவங்க வீட்டிலேருந்து இங்கே வந்துடுறாங்க. இவங்களோட பொண்ணு ஒருத்தவங்க வந்து தாராபுரத்தில் வந்து தனியார் பாலிடெக்னிக்கில் வந்து படிச்சுட்டு இருக்காங்க. இவங்க பொண்ணு என்ன பண்ணுறாங்கன்னா, எப்பவும் போல் பாலிடெக்னிக்கை முடிச்சுட்டு நேராக வீட்டுக்கு வந்து பார்க்குறாங்க. வீட்டில் வந்து அவங்க அம்மா இல்லை. இல்லைன்னு என்ன பண்ணுறாங்கன்னா, ஃபோன் பண்ணுறாங்க அவங்க அம்மாவுக்கு. அம்மா எங்கே இருக்கீங்க அப்படின்னு கேட்கும்போது அவங்க அம்மா வந்து இந்த மாதிரி வெள்ளை குளத்தில் வந்து திருவிழா பார்க்கறதுக்காக வந்திருக்கேன், நீ வரியா அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாங்க. உடனே அந்த மாணவி என்ன பண்ணுறாங்கன்னா, வீட்டிலேருந்து நேராக வந்து அந்த திருவிழா பார்க்கறதுக்காக வெள்ளைக்குளம் வராங்க. திருவிழாவில் வந்து இவங்க கலை நிகழ்ச்சி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதாவது வந்து அந்த சிறுமி முன்னாடியும் அவங்க அம்மா கொஞ்சம் பின்னாடியும் இருக்கிறாங்க. இருக்கும்போது என்னென்னா, அந்த கலை நிகழ்ச்சி நடந்துகிட்டு இருக்கும்போதே இந்த சிறுமி என்ன பண்ணுறாங்கன்னா, ஸ்டேஜில் எழுந்திரிச்சு ஆடுறது அந்த மாதிரிலாம், அதாவது தன்னை மறந்து ஸ்டேஜில் எழுந்திரிச்சு ஆட ஆரம்பிச்சிருக்கிறாங்க. ஆடி முடித்த உடனே வந்து அந்த ஸ்டேஜில் உள்ளவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அம்மா அங்கே கூட்டம் அதிகமாக இருக்குது, நீ பத்திரமா அம்மாவோட வீட்டுக்கு போம்மா அப்படின்ற மாதிரி சொல்லி ஸ்டேஜிலேருந்து கீழே இறங்கும்போது சொல்லியிருக்கிறாங்க. உடனே தான் என்ன ஆயிருக்குதுன்னா, அந்த குழ அந்த மாணவி வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, சரி நம்ம கிளம்புவோம் அப்படின்னு சொல்லி போகும்போது தான் அவங்க அம்மா கிட்டே போகும்போது தான் ரெண்டு பேர் வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இந்த மாதிரி நீங்கள் ஸ்டேஜில் ஆடினது நல்லா இருந்தது, இதேமாரி நீங்கள் ஆடுங்க, நாங்கள் வீடியோ எடுத்து யூடியூப்பில் போட்டு விட்றோம், உங்களுக்கு சினிமா சான்ஸ்லாம் கிடைக்கும் அப்படின்ற மாதிரி நிறைய ஆசை வார்த்தைகள் கூறி என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த மாணவியை தனியாக கூப்பிட்டு போகிறாங்க ஆள் இல்லாத இடத்துக்கு. அங்கே போய் இவங்க தப்பாகவும் நடந்துக்கிறாங்க இருவரும். உடனே தான் என்ன பண்ணுறாங்க, அவங்க அம்மா வந்து இங்கே பொண்ணு இருந்தாலே காணுமே அப்படின்னு சொல்லி அவங்க அம்மாவும் ஒரு சைடு தேட ஆரம்பிக்கிறாங்க. அந்த வெள்ளை கோயில், அந்த வெள்ளைக்குளம் சுற்றி எல்லா இடத்தையுமே தேட ஆரம்பிக்கிறாங்க. திருவிழா நடந்த பகுதி ஃபுல்லாகவே. ஒரு வேளை பொண்ணு வந்து வீட்டுக்கு போயிருப்பாளோ அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்கன்னா, நேராக வீட்டுக்கும் போகிறாங்க. வீட்டுக்கு போகும்போது என்ன அப்படின்னா, வீட்லேயும் தேடி பார்க்காங்க, அவங்க பொண்ணு இல்லை. உடனே தான் என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்க அம்மா வந்து பயந்து போய் நேராக போலீஸ் ஸ்டேஷனில் போய் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்காங்க. இந்த மாதிரி என் பொண்ணு வந்து திருவிழாவுக்கு வந்திருந்தா, இப்போ ஆளை காணோம், கொஞ்சம் கண்டுபிடிச்சி கொடுங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க.
அந்த பொண்ணு என்ன பண்ணுறாங்கன்னா, மறுநாள் காலையில் வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வரும்போது ரொம்பவே ஒரு பரிதாப நிலையில் வராங்க. அவங்க அம்மா வந்து விசாரிக்கிறாங்க, நைட்டு ஃபுல்லாக எங்கே போனேன், என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. கேட்கும்போது அந்த ப சிறுமி, அதாவது அந்த மாணவி வந்து ரொம்பவே ஒரு ஷாக்கான விஷயம் சொல்லுதாங்க. இந்த மாதிரி ரெண்டு பேர் கூப்பிட்டு போய் என்ன பலாத்காரம் பண்ணிட்டாங்க, அதுக்கப்புறம் வந்து ஒரு அஞ்சு பேர் என்ன காரில் விட்றேன்னு சொல்லி கூப்பிட்டு வந்தாங்க. கூப்பிட்டு வரும்போது அவங்க ஒரு அஞ்சு பேர் வந்து என்ன காரில் வச்சு இந்த மாதிரி வந்து பலாத்காரம் பண்ணிட்டாங்க, கூட்டு பலாத்காரம் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லி ஒரு ஷாக்கிங்கான நியூஸை வந்து அவங்க அம்மாட்ட சொல்லுதாங்க. உடனே தான் பதறி போன அவங்க அம்மா என்ன பண்ணுறாங்கன்னா, நேராக வந்து பக்கத்தில் இருக்கிற காங்கேயம் மகளிர் போலீஸ் ஸ்டேஷனில் போய் இந்த மாதிரி புகார் கொடுக்குறாங்க. இந்த மாதிரி வந்து என்னோடய பொண்ணை வந்து கூட்டு பலாத்காரம் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லி ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. உடனே ஆக்ஷன் எடுத்த போலீஸ் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, மார்ச் பதினோராம் தேதி வந்து ரெண்டு பேரை ஃபஸ்ட்டு கைது பண்ணுறாங்க. கைது பண்ணி அவங்கள விசாரிக்கிறாங்க. இதில் யாரெல்லாம் இருக்கா, என்ன நடந்தது அப்படிங்கிறத பற்றி ஃபுல் டீட்டெயிலாக விசாரிக்கிறாங்க. மார்ச் பன்னெண்டாம் தேதி வந்து மேலும் ஒரு அஞ்சு பேரை வந்து அரெஸ்ட் பண்ணுதாங்க. இதில் வந்து என்ன அப்படின்னா, ஏடிஎம்கேவை சேர்ந்த ஒருத்தர் வந்து அதில் வந்து பொறுப்பில் இருக்கிற ஒருத்தர் வந்து அதில் வந்து மாட்டுறாரு. அவங்க அப்பா எல்லாருமே வந்து ஏடிஎம்கேலே இருக்கிறாங்க, இவரும் வந்து அதில் இருக்கிறாரு. அவங்களும் வந்து மாட்டும்போது வந்து என்னென்னா, இன்னும் விசாரணை ரொம்பவே தீவிரப்படுத்துகிறாங்க. மேலும் இதில் வேறு யாரும் இருக்காங்களா அப்படிங்கிறதையும் வந்து சந்தேகமாக வந்து கேட்குறாங்க. இதில் வந்து இன்னும் ஒருத்தர் மட்டும் மாட்டலை, இன்னும் வந்து அவங்கள வந்து தேடிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரியும் வந்து போலீஸார் சைட்லேருந்து சொல்லியிருக்கிறாங்க. இப்போ இருக்கிற சூழ்நிலையில் வந்து பெண் குழந்தைங்களை வந்து தனியாக அனுப்பவே ரொம்ப ஒரு பயம், பயங்கர ஒரு பயப்படுற நிலமையில தான் இருக்கும். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிங்க அப்படிங்கிறத பற்றி கமெண்டில் போய் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.